ஸோ ஹாய் கைஸ், என் அருமை காதலன் ஸ்பெஷல் எபிசோடு தான் இது. இது வந்து ஒருத்தவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஸ்பெஷல் எபிசோட் போடுங்கன்ட்டு, அதனால தான் நான் போடுறேன். தேக்குக் பிஎல் எட் லவர் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஐடி இந்த எபிசோடே நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ப்ளீஸ் எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க அதுக்குள்ளே போவோம்.
இந்த ஸ்பெஷல் எபிசோடு எப்படி கொண்டு போக போகிறேன்னா, அவங்க எல்லாருமே எப்படி வந்து டே வந்து நமக்கு ஜங்குக் வந்து சமாதானப்படுத்தினாரு, யார் யார் எப்படிலாம் கப்புள்ஸ் ஆனாங்கன்ட்டு நான் இந்த கதை கொண்டு போகிறேன். ஏன்னா ரொம்ப க்ளோஸாலாம் எனக்கு கொண்டு போக தெரியாது தேக்குக்கு. சரி, முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? சரி வாங்க கதைக்குள்ளே போவோம். எப்படி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜின்னு தான் முக்கியமாக ஹெல்ப் பண்ணியிருப்பார். எப்படி சொல்ல, ஜங்குக்கு புரிய வச்சுருப்பார். ஏன்னா ஜங்கு டே வந்து இருக்கவே மாட்டேன், நான் வந்து உன்னை விட்டு போக போகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருப்பார். அதனால் என்ன பண்ணுவார், ரூமில் தான் அடைச்சி போட்டுருவார் ஜங்குக்கு. இந்த மாதிரி சொல்ல டே இப்படி சொல்ல வட்டியும். ஆனால் டே என்ன பண்ணிடுவார், ஜன்னல் வழியாக குதிச்சு போய் ஜின்னிட்ட போய் கால் பண்ணி முதலே சொல்லியிருப்பார், நீ இந்த மாதிரி ஃப்ளைட் புக் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் அப்ராட் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ ஜின்னி ஏர்போர்ட்டில் நம்ம டேக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார். இவர் இங்கேருந்து டே வந்து ஜன்னல்லாம் எகிரி குதிச்சு டே ஜின்னுக்கிட்ட போகிறப்ப நம்ம குக்குக்கு தெரிஞ்சிருது இந்த மாதிரி டே எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்ட்டு. ஆனால் டே எங்கே போயிருப்பான்னு அவனுக்கும் நம்ம குக்குக்கும் தெரியும். வேமா ஜிம்மினுக்கு தான் கால் பண்ணுவார். ஜின்னி இப்போ எங்கே இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. நான் எதுக்குடா உனக்கு சொல்லணும், நீ யாரா எனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின் கேட்பாரு. இப்போ நீ சொல்லலைஞ்சிக்கோமே, உன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் என்னோட ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறான், அப்புறம் அவன் உனக்கு வீட்டுக்கு வர முடியாத அளவுக்கு நான் பண்ணி விட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மினை வந்து செம்மையாக மிரட்டிட்டு இருப்பார் நம்ம ஜேகே. ஜிம்மினுக்கு வேறு வழியே இல்லாமல் இந்த மாதிரி இது ஏர்போர்ட் போயிருக்காங்க, ரெண்டு பேரும் அப்ராட் போக போகிறாங்க, உன் தொல்லை தாங்க முடியாமல் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ஜின்னு ஜி சாரி ஜேகேக்கு ரொம்பவே வெறுப்பாயிரும். வேகமாக என்ன பண்ணுவார், போயிட்டு கார் எடுத்துகிட்டு செம்ம ஃபாஸ்ட்டாக போவார். தெயாங்குமே பஸ் பிடிச்சி கிளம்பி போயிடுவார். போய் கரெக்டாக நம்ம ஜின்னை பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு வேகமாக ஜின்னு கையை பிடிக்க போக அங்கேருந்து இன்னொரு கை வந்து அப்படியே தெயாங்க ரோலிங்கில் சுத்த விட்டு கையை பிடிச்சி இழுக்க, வேற யாரும் இல்லை நம்ம ஜேகே தான். இப்போ டேயாங் பக்கத்தில் வந்துட்டு எங்கே என்னை விட்டு நீ போகலான்னு பார்க்குற அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப வேகமா ஜின்னு இன்னொரு பக்கம் வந்து கையை பிடிச்சிக்கு வரான் டே கையை. அப்படியே நம்ம ஜெக்கேக்கு அப்படியே கடுப்பாகுது, வேற எதுவுமே சொல்ல முடியல. அப்படியே முறைச்சிக்கிட்டே இருப்பார். முதல் கையை விட்றான் என் பொண்டாட்டி கையை அப்படின்ற மாதிரி நம்ம ஜேகே சொல்லுவாரா, ஒழுங்கு மரியாதை அவனை அவனோட ஃப்ரீடமில் விடு, நீ வந்து எதுக்கு இப்படி இவனை கஷ்டப்படுத்துற, அவனுக்கு தான் உன் கூட இப்போ இருக்க பிடிக்கலல்ல, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத அப்படின்னு ஜின்னு ரொம்பவே சீரியஸாக சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. நம்ம நம்ம ஜேகேக்கும் அது புரியுது. இருந்தாலும் ஜேகே என்ன சொல்லுவார், இவன் எவ்வளோ ஃப்ரீடமாக இருந்தாலும் என்கிட்டயே இருக்கட்டும், நான் அவனை இப்போ தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், நான் இப்போதைக்கு நான் யாருக்குமே இவனை டேவை விட்டு தர மாட்டேன், டே எனக்கு மட்டும்தான், அவன் என்னோட ஒய்ஃப், என்கிட்ட டிவோர்ஸ் கூட ப்ராப்பராக வாங்கலை, அப்புறம் எப்படி அவன் உன் கூட வரலாம், நீ வந்து உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி சின்ன வந்து நல்லா திட்டி விட்டுருவார் பிடிச்சி.
ஜின்னுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இருந்தாலுமே ஜின்னு சொல்லுவார், சரி நான் வந்து இவனை விட்டுட்டு போகிறேன், பட் நீ அவனை வந்து எந்த விதத்துலையுமே ஹேர்ட் ஆகக்கூடாது, ரொம்பவே நீ வந்து சேஃபாக பார்த்துக்கணும், அவன் வந்து ஒரு குழந்த மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப தெயாங்க்கு ஒரு பக்கம் அழுகையாக வருது. ஆனால் தெயாங் வந்து சொல்லுவான் ஜின்னுக்கிட்ட, ஜின் ப்ளீஸ் என்னை கூட்டிகிட்டு போயிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்போ ஜேகே வந்து நீ ஏன் இப்படி பண்ணுற, என்னை விட்டு போக உனக்கு அவ்வளோ ஆசையாக என்ன, நான் தான் என் தப்பை சொல்லிட்டே இல்லை, சாரி சொல்லிட்டே இல்லை, நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேற டே அப்படின்ற மாதிரி இங்கிட்டு டே வந்து நம்ம ஜேகே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவார். அப்போ ஜின்னு தான் டே கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு டே, ஒரு ப்ராப்ளம் தானே வந்திருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய பிரச்சனை வரும், அதெல்லாம் நம்ம வந்து கடக்கணும், இது வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் உனக்கும் இந்த பிரச்சனை வந்திருக்கு, எல்லாரும்னா எல்லாரும் கிடையாது, ஒன்று ரெண்டு பேர், சில பேர் தப்பான வழியில் போயிருக்காங்க, அதுக்காண்டி டிவோர்ஸ் தான் எல்லாமேன்ட்டு கிடையாது, அது பிரிஞ்சு போகிறதான் எல்லாம் எல்லாத்துக்கும் அப்பா அப்பா இது தீர்வுன்னு கிடையாது. ஸோ நீ வந்து கொஞ்சம் வந்து ஜேகேவை மன்னிச்சு, நீ எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், நீ என்னை விட அவனை தான் லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஸோ நீ அவனை வந்து கொஞ்சம் மன்னிச்சு ஏற்றுக்கோ, அவனும் உனக்காண்டி மாறுவான், நான் அவன்கிட்ட பேசுகிறேன், ஸோ நீ இப்போதைக்கு ஜேகே கூட போ, என் கூட வராத அப்படின்ற மாதிரி நான் நம்ம ஜின்னு சொல்லிட்டு ஜின்னு கை நம்ம டேவோட கையை வந்து ஜேகிட்டே கொடுத்துட்டு போயிடுவான். ஜேகிட்ட கொடுக்குறப்ப தான் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்பான், இந்த மாதிரி ஜின்னு டே ரொம்பவே ஒரு குழந்தை, நீ அவனை ரொம்ப நல்லா பார்த்துக்கோ, அவனை நீ டேக் கேராக பார்த்துக்கோ, அப்படி பார்க்கலாட்டினா நான் வந்து ஜின் டே டேவை கூட்டி போயிடுவேன், நீ டிவோர்ஸ் வாங்கினாலும் சரி வாங்கலாட்டியும் சரி அப்படின்ற மாதிரி ஜின்னு ஒன்று சொல்லிட்டு போயிறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என் பொண்டாட்டி நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ மூட்டு போடா அப்படின்ற மாதிரி நம்ம ஜேகே பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்புறம் ஜின்னு வந்து பாய் சொல்லிட்டு போயிடுவான். ஸோ ஜின்னு வந்து அப்ராடு போய் இறங்குனோடனே அங்கே ஒரு ஆள் வேகமாக வந்து நம்ம ஜின்னை கட்டி பிடிச்சிக்கிருவாங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஆரம் தான். அப்படியே ஆரம் வந்து நம்ம ஜின்னை வந்து ஹக் பண்ணிட்டு நீ வரவே மாட்டேன்னு நான் நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிப்பேன். நான் வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நம்ம ஆரமுக்கு நம்ம ஜின்னு மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது, பட் அது ஜின்னுக்கும் நல்லா தெரியும். பட் அவர் வந்து எப்படி சொல்ல ஃப்ரெண்டு அந்த ஜோன்லேயே வச்சுருப்பாரு நம்ம ஆரம்பம். ஸோ இப்போ வந்து சரி நம்மளுக்கான ஒரு உறவு நம்மளை தேடி வரட்டும், நம்ம தேடி போனால் தான் கிடைக்கல, நம்மளை தேடி வரதையாச்சும் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு நினச்சிக்கிடுவாரு. டே நம்ம ஆரம்பம் கை பிடிச்சிட்டு அப்படியே கூட்டி போவாங்க ஆரம்பு நம்ம ஜங்குக்கா ரூமுக்கு. சொல்லப்போனால் ரூமில் வந்து நம்ம கொஞ்சம் நம்ம ஜின்னு வந்து கொஞ்ச நாள் அப்ராடு தானே படிச்சிருப்பான்னு சொல்லியிருப்பேன். ஸோ அங்கே தான் நம்ம ரூம்மேட்டாக நம்ம ஆரம் கிடச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் அவங்களோட க்ளோஸ் ஆகியிருப்பாங்க. ஸோ அப்படியே எங்கிட்டு வாங்க நம்ம டே நம்ம டே டு ஜங்கு டே வாங்க. டே என்ன பண்ணுவார், டே என்னை விட்றா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நான் உன்னை விட்டா தானேடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அலைக்கா தூக்கி தூக்கி போட்டு ஸ்டோலரில் தூக்கி போட்டு போயிடுவார் நம்ம ஜேகே. காரில் போய் டப்புன்னு போட்டுருவாங்க. என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துற, நான் எங்கள் அப்பாட்டியாச்சும் நீ போக விடு, உங்கள் அப்பா எல்லாருமே நம்ம வீட்டில் தான் இருக்காங்க, வா நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. நீ எங்கே எங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டி போகிற, எங்கள் அப்பாட்ட இருந்தால் பிரிச்சு என்னை தனியாக கூட்டி வந்தேன், சரி வா அப்போ நம்ம அந்த வீட்டுக்கே போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். இதை கேட்குற டேக் அப்படியே கது நம்ம சும்மாவே இருந்திருக்கலாமா, நம்ம அப்பா வீட்டுக்கு தானே இவன் கூட்டி போகிறேன்னு சொன்னா அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வீட்டில் போய் இறங்கினோடனே டே கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு டே, நான் வந்து உன்னை வந்து இனிமேல் க கை கால்லாம் கட்டி போடலாம் மாட்டேன், நீ ஃப்ரீயாக ஃப்ரீடமாகவே இரு, உனக்கு என்ன தோணுதோ நீ அது பண்ணு, நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன், நான் வந்து இதுக்கப்புறம் என்னோடய லவ்வை நான் வந்து உனக்கு வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இது நான் இவ்வளோ தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, மன்னிக்கிறவங்க பெரிய மனுஷன் அப்படின்ற மாதிரிலாம் டைலாக்லாம் விடுவா. ஜ நம்ம டேலாம் பார்ப்பான், நீ என்னென்ன வேணா சொல்லுடா அப்படின்ற மாதிரி தான், நீ என்ன வேணா சொல்லுடா அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துருப்பான். சாரி ரொம்ப ரோல் ஆகுது எனக்கு அப்படின்ட்டு உட்காந்துருப்பான். அப்போ நம்ம ஜேகே தான், ப்ளீஸ் இங்கே பாரு, நான் சொல்கிறது உனக்கு சிரிப்பாக இருக்கலாம், பட் நான் வந்து நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாத அப்படின்ற மாதிரி நம்ம டே கையை பிடிச்சி ரொம்பவே கெஞ்சுவான். ஆனால் டே வந்து கண்டுக்காத மாதிரி அங்கே திரும்பி படுத்துக்குருவான். ஜங்குக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிரும். என்னடா நம்ம இவ்வளோ வெறுக்கிறானா நம்மளை, நம்ம பண்ணதும் அவ்வளோ பெருசாக தப்பு தானே அப்படின்ற மாதிரி ஜங்குக்குமே எதுவுமே பேச மாட்டான். அவன் பாட்டுக்கு போய் சோபாவில் படுத்துருவான், இவன் பாட்டுக்கு பெட்டில் படுத்துருவான். மறுநாள் காலையில தான் டே வந்து டேக்கு வந்து அந்த மெய்டு வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பாங்க. ஆனால் டே வந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை, ஒரு மாதிரி சைலண்ட்டாகவே இருப்பான். அப்போ ஜங்குக் தான் என்ன பண்ணுவான், கிட்ட போவான் டே கிட்ட. பார்த்தா டே தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருப்பான். அப்போ ஜங்குக் என்ன பண்ணுவான், பக்க பக்கத்தில் போயிட்டு டேவை பார்ப்பான். அவன் தூங்குற மாதிரி இருக்கட்டும் டேவோட காலை பிடிச்சி, நீ எப்போ என்னை மன்னிக்க போகிறேனே தெரில, நான் உன்னை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் டே, ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாத, என்னை விட்டு போகிறேன்னு நீ நினச்சாலே என்னால் சத்தியமாக என்னால் அடுத்து என்ன ஆகும்னே அப்படியே ஒரு மாதிரி பிளாங்க் ஆயிடுவேன் நான், ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாதன்ட்டு சொல்லி டேவோட காலில் வந்து கிஸ் பண்ணிட்டு அவனை வந்து அப்படியே ஒரு மாதிரி பாசமாக பார்ப்பான். ஸோ அப்போ வந்து டே வந்து முழிக்கவும் மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான். அந்த சாப்பாடை மட்டும் நீ சாப்பிட்ரு, நான் போய் இப்போ ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுவேன், ஸோ நீ பார்த்துட்டு தூங்குறன்ட்டு சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் மெய்டுட்டு போய் சொல்லுவான், சாப்பாடு கொடுத்துருங்க, இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு சூடாகவே கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவான், ஜேகே போயிடுவான். டே வந்து தூங்கியிருக்க மாட்டாள, ஸோ எந்திரிச்சு பார்ப்பான் ஜேகேவை, பரவாயில்லையே பையன் மாறிட்டான் போலயே அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பான். ஈவினிங் டைம் தான் ஜேகே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வரப்ப டே வந்து உட்காந்துருப்பான். அப்போ வந்து ஜங்குக் வந்து பார்த்துருப்பான், நீ வந்து மார்னிங் சாப்பிடலையாமே அப்படின்ற மாதிரி ஜேகே கேட்பான். அதுக்கு டே சொல்லுவான், ஆமாம் எனக்கு வந்து இங்கே இருக்கவே பிடிக்கல, நான் எப்படி சாப்பிட சாப்பிட மட்டும் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கு வந்து ஜங்குக் சொல்லுவான், இங்கே பாரு நீ வந்து ஏன் இப்படி பண்ணுறேன்னு தெரில, நான் தான் உனக்கு சாரி கேட்டேன்ல, உனக்கு என்ன தான் வேணும், நான் எல்லாமே பண்ணுறேன், என்னோட லவ் மொத்தம் உனக்கு தர்றேன்ட்டேன், நீ ஏன் எனக்கு இன்னி வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்னு தெரியல டேன்ட்டு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருவான். அவன் கையை பிடிச்சிட்டு எப்படி சொல்ல, சேரில் வந்து நம்ம ஜ நம்ம டே உட்காந்துருப்பாரு டைனிங் டேபிளில். ஸோ இவன் வந்து அவன் கையை பிடிச்சி சேரை திருப்பி தான் உட்காந்து மடியில் உட்காந்து அழுவான். ஜங்குக் அப்போ வந்து மெய்டு வந்து சொல்லுவாங்க, ஜங்குக் நீங்களுமே சாப்பிடலை, டே சாப்பிடாதனால அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டே பார்க்குறான், நான் சாப்பிட்றேன் நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு கோமா தான் சொல்லுவான். சரின்ட்டு இவனுமே நீ அப்போ நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு மாதிரி ஜங்குக் சொல்லிடுவான். சரின்ட்டு டேவுமே சாப்பிடுவான். டே சாப்பிட்றத பார்த்துட்டு ஜங்குக்கும் சாப்பிடுவான். டேக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜேகே மேலே பழைய ஃபீலிங்ஸ்லாம் எட்டி பார்க்குது. சரி புள்ள நம்மளுக்காண்டி நிறையா பண்ணுறானே அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஜங்குக்கு வந்து ஒன் வீக்குக்கு எங்கேயாச்சும் கொஞ்ச நாள் அவுட்டிங் மாதிரி கூப்பிட்டு போயிடுவான். டேட்டிங் டேட்டிங்னா அவுட்டிங்கு ரெண்டுமே ஒன்று தானே. ஸோ அங்கே அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஜே நம்ம வியை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அவன் ஃப்ரீடமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டானோ அவ்வளோக்கு அவ்வளோ ஜாலியாக பார்த்துக்குருவான். ரொம்பவே கேர் பண்ணியும் பார்த்துக்குருவான்.
அங்கிட்டு ஜிம்முனும் நம்ம சுகாவும் தான். அவங்க கப்புள்ஸை எப்பயுமே ஒரு தனி கப்புள்ஸ் மாதிரி தான். அவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த தேர்ட் இயரில் அந்த ஒரு நான் சொல்லியிருப்பேன், நம்ம red colour shirt, white colour pant, அதுக்கப்புறம் ஒயிட் கலர் டிஷர்ட்டு அந்த மாதிரி போட்டு மேலே கோட் போட்டு ரெட் கலர் கோட் போட்டு வந்திருப்பாங்க மூணு பேருன்னு. அந்த இடத்துல நம்ம சுகாவுமே இருந்திருப்பாரு. பார்த்தோன்னே ஃப்ளாட்டு ஆள். ஸோ அப்போ தான் அங்கேயே அங்கேயே கேட்டிருப்பாரு ஜிம்மினை பார்த்து, நீ என்னோட டேட் பண்ணுறியா, டேட்டிங் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. ஸோ ஜிம்மினுமே ஓகே சொன்னனால இப்போ அவங்க கப்புள்ஸாக அங்கிட்ட அப்படி சேர்ந்துருக்கோம். சரி வாங்க, இதோட நான் இந்த ஜங்குக்குமே சாரி சாரி கேட்டு ஓஞ்சிருப்பா போல். அதுக்கப்புறம் வந்து நம்ம டே பக்கத்தில் தூங்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம டே தான் என்ன பண்ணுவான், ஒளிச்சு பார்த்துட்டு ஜங்குக்கை பார்த்துட்டு அவனோட இப்படியே மேலேருந்து நெத்தியிலேருந்து இப்படியே கை கொண்டு வந்து அப்படியே மூக்கை டச் பண்ணுறது, அவன் லிப்பை டச் பண்ணுறது, அவன் கன்னத்தை பிடிச்சி கிள்றது, இந்த மாதிரியே விளாண்டுட்டு இருப்பான். அப்போ வந்து டக்குன்னு ஜங்குக்கு முழிச்சிட்டு போதுமா இப்படி விளாண்டது அப்படின்ற மாதிரி கேட்பானா. அப்படியே டேக்கு ஒரு வயசு கூச்சமாக ஆயிரும், குனிஞ்சிக்கிடுவான். உடனே டே ஜங்குக்கு என்ன பண்ணுவான், மேலே இருக்கிற கோவம் போச்சான்னு என்னன்னு தெரியல, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல, நான் வந்து உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன், இதுக்கப்புறம் நான் அப்படி பண்ண மாட்டேன், இது உன் மேலே ப்ராமிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். அப்படி பண்ணேன்னா நீ என்னை என்ன வேணால் பனிஷ்மெண்ட் பண் பனிஷ்மெண்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். ரொம்ப ரோல் ஆகுது. பனிஷ்மெண்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம ஜேகே சொல்லிடுவான். நம்ம டேவுமே கொஞ்சம் கொஞ்சம் சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்போ என்ன பண்ணுவான், ஜங்குக்கு மெதுவாக வந்து நம்ம டேவோட சின்ன பிடிச்சி லைட்டாக தூக்கி லிப் லாக் பண்ணுவான். ஸோ அந்த டேவுமே அடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவான், அவனுமே கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவான். ஸோ அந்த டைம் அவங்க ரெண்டு பேருமே இன்டிமேட் ஆவாங்க. இதோடு இந்த சீரியல் நான் முடிச்சுக்கிறேன். ஸ்பெஷல் எபிசோடு கேட்டவங்களுக்கு ரொம்பவே thank you. ஏன்னா நான் இது வரைக்கும் யாரும் அவ்வளோவா எனக்கு கமெண்ட் பண்ணதில்லை. ஹாய் சொன்னவங்களுக்கும் ஹாய், எல்லாருக்குமே ரொம்பவே thanks. மூணு பேர் எனக்கு ஹாய் மெசேஜ், ஹார்ட்டின் மெசேஜ் கொடுத்துருந்தீங்க. அப்புறம் ஸ்பெஷல் எபிசோடும் கேட்டிருந்தீங்க. ஸோ
அவங்களுக்காண்டி தான் இந்த ஸ்பெஷல் எபிசோடே மேக் பண்ணி போட்டிருக்கேன். சரி, எல்லாருமே சேஃபாக இருங்க, பார்த்துருங்க. பாய் ஆர்மீஸ்.